இல்ல இல்ல, ஏன்பா நீ குடியிருக்க வீட்டுல, நீ குடியிருக்க வீட்டு அங்க போய் நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இந்த 6 அவனையும் கவர் பண்ணுங்க.
சைடு ஸ்டாம்ப்
நீங்க என்ன இஷ்யூன்னு உங்களுக்கே தெரியும்.
நீங்களே போய் பாருங்க. ஆமா, நாங்க சொல்றத கூட நீங்க நம்ப வேணாம்.
ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, இதை நாங்க மாச கணக்கா நாங்க இது பண்ணிட்டு தான் ரெசிடென்ட்ஸ் வந்து இப்பவே வெளியில வர ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இது எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க இன்னும் பாலிடிக்ஸ்க்கு வரவே இல்ல, அதுக்குள்ள எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை ரெசிடென்ட்ஸ்க்கு. போய் நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இந்த வீடியோவை எடுத்துட்டு அந்த 6 அவனையும் போய் பாருங்க என்ன பண்றாங்கன்னு. வேலைக்காரங்களை வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஓனர் வந்து இவங்க கிட்ட கெஞ்சி வேலைக்காரங்களை உள்ள கூட்டிட்டு போக வேண்டியது. எல்லா அவனையும் பேரிகேட் போட்டு வச்சிருக்காங்க. யார் இவங்களுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கறது?
கேட்டுக்கு முன்னாடியே காரை பார்க் பண்றாங்க. எப்படி நாங்க எடுக்கணும்னா காரை எடுக்க
போய் பாரு, நம்ம சொல்லவே வேண்டாம். ஏன்னா கையில கேமரா இருக்கு இல்ல, நீங்க கேமராவை எடுத்து போய் கவர் பண்ணாலே என்ன அவங்க வந்து எங்களுக்கு நியூசன்ஸா இருக்காங்க உங்களுக்கு தெரியும். பாருங்க, இவங்க தான் வந்து விபி, இவங்க கிட்டயும் கேளுங்க.
நளினி.
நளினி யுக்கம், இவங்க தான் காலனியோட விபி. இல்ல இல்ல, ஏன்பா நீ குடியிருக்க வீட்டுல, நீ குடியிருக்க வீட்டு வாசல்ல.
மைக்.